எனக்கு வந்து மலையாளத்தில் ரொம்ப பிடித்தமான ஒரு எழுத்தாளர் உண்டு. அவர் பெயர் சந்தோஷ் எச்சிக்கானம். அவர் வந்து ஒரு கதையை இப்படி ஆரம்பிக்கிறார். ஒரு தவளை, ஒரு சாதாரண நம்ம கிராமத்தில் இருக்கிற ஒரு தவக்கலை, தவளை அப்படின்னு நம்ம தத்தி தத்தி ஒரு பாழும் கிணற்றுக்கு மேலே வருது ஒரு சாயங்காலத்தில். திடீர்னு தன்னுடைய வாயை திறந்து ஒரு பாம்பு வந்து அந்த தவளையை முழுங்க போகிறது. முழுங்குகிற நேரத்தில் தவளை எகிரி அந்த கிணத்துல குதிக்குது. குதிக்கிற போதுதான் அது உணர்ந்து தான் கூடயே இன்னொரு பொருளும் குதி, ரெண்டு பேருமே குதிச்சிட்டாங்க. பாம்பும் தவளையும் இப்போ கிணத்துக்குள்ள இருக்குது. ரெண்டுமே கிணத்தை சுத்தி பார்க்குறாங்க. கிணத்துல சுத்தமாக தண்ணி இல்லை, ரெண்டுமே உள்ள குச்சிடுச்சு. இப்போ பாம்பு பயங்கர மகிழ்ச்சி ஆயிடுச்சு. தவளை வந்து தப்பிக்கவே முடியாது. அது வந்து தன்னுடைய வாயை திறந்து தவளையை முழுங்க போகுது. போன உடனே தவளை வந்து பேச ஆரம்பிக்குது. பிரதர் கொஞ்சம் இருங்க. பாம்புக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது, நம்ம வந்து நம்ம நமக்கான இரை அது, இது என்ன நம்மகிட்ட பேசுது? அது சொல்கிறது ஒன்றும் இல்லை, சரி இப்போ நீ என்னை சாப்பிட்டுற, ரொம்ப பசிக்குதா? ஆமாம், கொலை வெறியில் இருக்கிற, நீ சாப்பிட்டுற. சாப்பிட்ட பிறகு பாம்பு யோசிக்குது, சாப்பிட்ட பிறகு என்ன நீ எப்படி மேலே ஏறி போவ? பாம்பு யோசிக்குது. தவளை சொல்லுது, இந்த கிணத்துக்குள்ளே இருக்கிற பரப்பளவு இருக்குதுல்ல, அதில் நம்ம ரெண்டே ரெண்டு உயிரினங்கள் தாங்கிற, என்னையே நீ சாப்பிட்டுட்டுனா ஒரு வெறுமை வரும் இந்த கிணத்துக்குள்ள. அந்த வெறுமைக்குதுல்ல, அது வந்து பத்து தடவை நீ செத்துருவ, தற்கொலை பண்ணின்னு செத்துருவ. உனக்கு இருக்கிற ஒரே பேச்சு துணை நான் தான், ஒரே ஆதுரம் நான். நீங்கள் இந்த கதையை நுட்பமாக கவனிச்சிங்கன்னா இது பாம்பு தவளை கதை இல்லைன்னு நீ கண்டுபிடிச்சிடலாம். சொல்லுதா? சரி, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த பாம்பு கேட்குது. ஒன்றுன்னா நம்ம ரெண்டு பேரும் பேசினுக்கலாம், இதெல்லாம் வந்து இயற்கைக்கு விரோதமான விஷயம், அதெல்லாம் முடியாது. நான் சரி சாப்பிட்டுட்டுனா சாப்பிடு, தன்னந்தனியாக இருப்ப, மேலே ஏறி போக முடியாது, இன்னும் ரெண்டு நாளில் நீ செத்துருவ, அப்போ நான் எப்படி வாழறது? பாம்பு கேட்குது, நான் எப்படி வாழறது? தவளை சொல்லுது, இப்போன்னா நீ வந்து நான் வெஜிடேரியன் ஏதாவது சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டராக போட்டுக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இதெல்லாம் நம்மளுக்கு நாமளே உருவாக்கிக்கிறது. இதோ இதில் எவ்வளோ தவளை, இந்த கிணத்துக்குள்ளே எவ்வளோ செத்த அழுக்கு, மர இது எல்லாம் அதெல்லாம் சாப்பிட்டுன்னு வாழு. நம்ம ரெண்டு பேரும் உள்ளேயே இருக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஒப்பந்தத்தோடு வாழலாம். ஒருத்தர் ஒப்பந்தத்தை ஒருத்தர் மீறவே கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோ, நீ என்னை செத் என்னை சாப்பிட்டுட்டுனா அடுத்த நிமிஷம் வெறுமையிலையும் தனிமையிலையும் நீ செத்துருவ. பாம்புக்கு பயம் வருது. யாருமே தான் வாழ்க்கையில தன்னை இது மாதிரி எச்சரிச்சதே இல்லை. அது வந்து சரின்னு அந்த ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்குது. ஆனால் பாம்பும் தவளையும் ஒவ்வொரு வினாடியும் கான்சியஸா வாழ ஆரம்பிக்கிறாங்க. எந்த நிம் எந்த நிமிஷமும் இந்த ராஸ்கேல் வந்து இந்த ஒப்பந்தத்தை மீறிடுவான் அப்படின்னு தவளைக்கு தெரியும். எந்த நிமிஷமும் இவங்ககிட்ட இருந்து நம்ம தப்பிச்சிடணும் அப்படின்னு அதுவும் ரொம்ப கான்சியஸா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தாட்டி கண்ணை திறந்து பார்த்துக்கிறாங்க, தூங்குறதே இல்லை. ஆனால் ஒரு இயற்கையின் சுழற்சி அதற்குள்ள நடக்கவே ஆரம்பிச்சிடும். ஒரு இரண்டு நாள் பொறுத்து ஒரு நைட்ல தபால்னு இவங்கெல்லாம் விழுந்தாங்கல்ல, அதெல்லாம் ஒரு சத்தமே இல்லை அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய சவுண்டோட ஒரு உள்ள வந்து ஏதோ ஒரு பொருள் விழுது. பாம்பும் தவளையும் போட்டி போட்டுன்னு அந்த பொருள் மேலே போய் பார்க்குறாங்க. அது ஒரு அழகான பெண்ணின் உடல். வெளியில் அந்த கிணத்துக்கு மேட்டில் வந்து ஒரு சிகரெட் ஸ்மெல் கேக் தெரியுது. பார்த்தா அப்படியே கருகருன்னு கூந்தல். அப்பொழுதுதான் கொல்லப்பட்ட ஒரு பெண்ணின் பிணம். அந்த அந்த தவளை வந்து பாம்பை பார்த்து சொல்லுது, உனக்கு வந்து பிரச்சனையே இல்லை இனிமேல். ஒரு தவளை அது அவ்வளோதானே, ஒரு பெண்ணின் உடல் எவ்வளோ பெருசு, எவ்வளோ நாள் வேணாலும் நீ சாப்பிட்ரு, என்னை விட்டுரு, நான் வந்து இன்னிலிருந்து தப்பிச்சிடலாம். இப்படி அது வந்து இந்த தத்துவ மயிரெலாம் எனக்கு வேணான்னு கோபம் வந்துடுது அந்த பாம்புக்கு. ரெண்டு பேரும் பேசி முடிக்கிறார்கள். நண்பர்களே, அந்த கதையினுடைய எட்ஜ் என்னன்னா, அந்த பெண்ணின் உடலை வந்து அந்த பாம்பு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பித்து ஒரு பாதி மயக்கத்தில் ஒரு நாள் ஒரு படிக்கட்டில் அது படுத்து கொண்டு இருக்கிற போது தவளை அந்த பாம்பை உற்று கவனிக்கிறது. அப்படியே கிட்ட போய் நின்று, அதுக்கு ஒரு பயமே இல்லை. ஏன்னா அவர் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிறாரு. தலைவர் வந்து இப்போ நம்மளை ஒன்றுமே பண்ண முடியாது. ஃபுல் போதையில் இருக்கிறவங்க கிட்ட பொண்டாட்டி கூட ரெண்டு அடி தொடப்பக்கட்டையிலே அடிச்சுடுவா. அப்போ அப்போ ஒன்றும் பண்ண முடியாது அவனால். அந்த மாதிரி கிட்ட போய் பார்த்துட்டு இவன் நம்மளை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு அதுக்கு. தவளை வந்து ஒரு அளவு எடுத்து பார்க்குது. அது வாயை முதல் முறையாக பாம்பு வாயை விட திறந்து பார்க்குது. நம் பாம்புக்கு தான் வாய் இருக்குதா, நமக்கு தானே இருக்குது, நாம் திறந்து பார்க்கலான்னு திறந்து பார்க்குது. அப்போதான் முதல் முறையாக அந்த தவளைக்கு தெரிகிறது, பாம்பை விட நம்ம வாய் வந்து பெருசாக திறக்க முடியும் போல அப்படின்னு தெரியுது. அப்படி போய் நின்று ரொம்ப சுலபமாக கீழே வாய் வச்சு பாம்பினுடைய தலைக்கு மேலே வாய் வச்சு சப்புன்னு ஒரு அமுக்கு, பாம்பு வந்து துடி துடிச்சு செத்து போயிடுது. நான் வந்து பாம்பு தவளை கதையாக சொன்னேன் இல்லை இல்லை, யாருக்கா புரிஞ்சா அந்த கதை? ஆனால் மலையாளத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கதையாக பல விருதுகளை பெற்று இப்போ அப்படியே நீங்கள் வந்து யோசித்து பாருங்க, அந்த தவளையை வந்து ஒரு பெண்ணாக உருவகப்படுத்தி பாருங்க. ஒரு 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 பெண் வந்து ஒரு ஆண்கிட்ட என்னை அடித்து சாவடிச்சிட்டுனா நீ எப்படா கஞ்சிக்கு லாட்டரி அடிப்படான்றல்ல, அதுலேருந்து டைலாக் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எழுத்தாளர்கள் வந்து எப்பயுமே நேரடியாக மனித துயரத்தை சொல்லணும்னு அவசியமே இல்லை.